அவர்களே, அக்கா லீலா வேலு அவர்களே, அண்ணன் நூர்கான் அவர்களே, அண்ணன் சந்திரமோகன் அவர்களே, பொன் செல்லை அவர்களே, சரோஜினி அவர்களே, ராஜேஸ்வரன் அவர்களே, ட்ரிபிள் கே கார்த்திக் அவர்களே, ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்துடைய செயலாளர் அண்ணன் ஓ நீலமேகம் அவர்களே, காட்டூர் பகுதியினுடைய வட்ட செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகளே, நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற மாநகர மகளிர் தொண்டனுடைய தலைவர் அருள் ஜோதி அவர்களே, குறிப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில மகளிர் தொண்டனுடைய செயலாளர், நடந்து முடிந்த மகளிருக்கான அந்த உரிமை மாநாடு நம்முடைய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய துணைத் தலைவர் திருமிகு உயர் திரு கனிமொழி அவர்கள் மூலமாக ஒட்டுமொத்த இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமைந்தது என்று சொல்லும் பொழுது, அதற்கு உறுதுணையாக இருந்து tamilnadu முழுவதும் மகளிர் அணிக்கான தொண்டரணிக்கான அந்த கூட்டங்களை tamilnadu இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக சென்று அதை கூட்டி அதை வெற்றி பெறுவதற்கு தானும் ஒரு காரணமாக இருக்கக்கூடியவர் தான் இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி இருக்கின்ற நம்முடைய நாமக்கலை சார்ந்திருக்கின்ற அன்பு அக்கா திருமதி ராணி அவர்கள். ஆக அவருடைய உழைப்பு என்பதை இங்கே சொன்னார்கள். எத்தனை ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக நாம் உழைத்தோம் என்பதையெல்லாம் இங்கே சொல்லி இன்றைக்கு நான் எந்தெந்த பொறுப்பில் இருக்கின்றேன், எது எப்படியாக இருந்தாலும் எங்களுக்கான அந்த உரிமையை, எங்களுக்கான அந்த மரியாதையை பெற்று தந்தவர் மறைந்தும் மறையாமல் நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நன்றி மறவாமல் சொன்ன நம்முடைய சகோதரி அவர்கள். அவர் மட்டுமல்ல, இங்கே எதிரே அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு சகோதரிகளும், இங்கே நம்முடைய அன்பு சகோதரி கயல்விழி அவர்கள் சொன்னது போல திருநங்கை என்கின்ற அந்த பெயர் வைத்ததிலிருந்து, மாற்றுத்திறனாளி என்று பெயர் வைத்ததிலிருந்து, இப்படி ஒவ்வொன்றிலும் இன்றைக்கு ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்தியவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ஆக இது போன்ற கருத்தரங்கில் யாரை அழைத்து நாம் பேச வைக்கலாம், யாரை அழைக்கலாம், யாரை கூப்பிட்டால் அது சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணிய பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கலைத்துறை எந்த அளவுக்கு தன்னுடைய ஒரு கண்ணாக பார்த்தார் என்று நமக்கெல்லாம் தெரியும். அந்த கலைத்துறையில் ஒரு சிலர் மட்டும்தான் அவரை அப்பா என்று அழைப்பார்கள். அப்படி அப்பா என்று அழைக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் MS Bhaskar அவர்களை அழைத்தால்தான் அது சரியாக இருக்கும், முறையாக இருக்கும் என்கிற வகையிலே தான் இன்றைக்கு அண்ணன் அவர்களை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். இதை முடிச்சுட்டு அவர் மதுரைக்கு செல்லுகின்ற அந்த ஒரு சூழ்நிலையும் இருக்குது என்று சொன்னாலும், பல்வேறு பணிகளுக்கு இடையே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை பாராட்டுவது என்று சொன்னால் அதுதான் எங்களுக்கான முதல் கடமை என்று நம்முடைய Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரவேற்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
குறிப்பாக உழைக்கக்கூடிய வர்க்கம், தொழிலாளர் வர்க்கம் என்று வரும் பொழுது அவருடைய பார்வை எப்படி இருக்கும், அவர் அதற்காக எப்படிப்பட்ட குரலெல்லாம் எழுப்பியிருக்கிறார் என்பதை நாம் கண்கூடாக, ஏன் அவர் நடிக்கின்ற திரைப்படத்திலே அது நமக்கு பார்க்கும்போது ஏதோ ஒரு காமெடியாக செய்கிறார் என்று நமக்கு தோணும். ஆனால் அது பின்புலம் இருக்கக்கொண்டே அவருடைய மனது நமக்கெல்லாம் அறிந்தது. அந்த வகையில தான் நான் ஒரு பல பத்திரிகைகள் நான் படிக்கும் பொழுது ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய 10 ஆண்டு நிறைவை ஒட்டி இருக்கின்ற அந்த தனியார் தொலைக்காட்சியை பற்றி ஒரு வாழ்த்து செய்தியை சொல்ல வேண்டும். அந்த தனியார் தொலைக்காட்சியில் இருக்கின்ற பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களை ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா முதலாளிகளை பாராட்டிட்டு போயிடுவாங்க. ஆனா அந்த தனியார் தொலைக்காட்சி 10 ஆண்டுகளை கடந்து வருகின்றது. அந்த தனியார் தொலைக்காட்சி ஒரு நிகழ்ச்சி நடத்தினா கூட இவர் போயிருக்க மாட்டார். ஆனால் தனக்கு இருக்கின்ற பணிகளுக்கு இடையே அந்த தனியார் தொலைக்காட்சி 10 ஆண்டுகளை நிறைவு செய்கிறது என்று சொன்னால் முதலாளிகளால் மட்டுமல்ல, அதற்காக உழைத்த நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கின்ற தொழிலாளிகளால்தான் என்கின்ற அங்கே ஆணித்தரமாக சொல்லி அதற்கான பாராட்டுகளை வழங்கியவர் தான் அண்ணன் MS Bhaskar அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு உழைக்கின்ற வர்க்கமாக இருக்கின்ற நம்முடைய இந்த கருத்தரங்கில் அவர் கலந்து கொண்டு உரையாற்ற வேண்டும் என்று இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். முத்தமிழர் கலைஞர் அவர்களை தொடர்ந்து இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் வரைக்கும் பெண்களுக்கான அந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, அது மகளிர் சுய உதவி குழுக்களாக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளிகளை பாதுகாக்கின்ற வகையில் இருந்தாலும் சரி, அல்லது திருநங்கைகளாக இருந்தாலும் சரி, இவை அனைத்தையுமே தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு, அது முதலமைச்சராக இருக்கும் பொழுதும் சரி, துணை முதலமைச்சராக இருந்த பொழுதும் சரி, நம்முடைய tamilnadu முதலமைச்சர் இது போன்ற திட்டங்களை எல்லாம் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அது முறையாக சரியாக சென்று அடைகிறதா என்பதை உறுதி செய்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டார்கள். இன்றைக்கு அதன் நீட்சியாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உயர்திரு udhayanithistalin அவர்களும் சட்டமன்றத்திலே உரையாற்றும் போது யாருக்காக அதிகமாக பேசினார் என்று சொன்னால் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் தான் அவர் அதிகம் பேசினார் என்பது சட்டமன்ற அவை குறிப்பில் இருக்கின்ற நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே, ஏன் ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு திட்டம் தான் மகளிருக்கான அந்த உரிமை உதவி தொகை என்கின்ற அந்த திட்டம். அந்த திட்டத்தை tamilnadu முதலமைச்சர் அதை தொடங்கி வைத்தார் என்று சொன்னாலும் அதை நிர்வகிக்கக்கூடிய, அதை கண்காணிக்கக்கூடிய துறை அமைச்சர் யார் என்று சொன்னால் நம்முடைய உயர்திரு udhayanithistalin அவர்கள் தான். அதனால்தான் 1,06,00,000 பேர் பயன்பெற்றது. பிறகு மீண்டும் அதற்கென்று உங்களுக்கு சரியாக வழங்க விட இல்லையா, நீங்க மீண்டும் அதற்காக விண்ணப்பத்தை நீங்க செய்யுங்க, அதை பெற்றுத்தர வேண்டிய என்னுடைய கடமை என்று சொல்லி 1,06,00,000 என்பதை 1,13,00,000 பேருக்கு அதை பெற்று தந்தவர் நம்முடைய udhayanithistalin என்பதை நாம் மறந்திருக்க கூடாது. ஆக அந்த விதத்திலே தான் இந்த இயக்கம் ஆட்சிக்கு வரும்பொழுதெல்லாம் பெண்களுக்கான அந்த முன்னேற்றத்தில் எந்த அளவுக்கு அதிக கவனம் செலுத்தும் என்பதெல்லாம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆக அந்த வகையில் அது மட்டுமல்ல, யார் மனதும் புண்படாதவாறு பேசக்கூடியவர் நம்முடைய அண்ணன் MS Bhaskar அவர்கள். கருத்தை நறுக்குன்னு சொல்வார். அதே நேரத்தில் நான் சொல்றதுனால அடுத்தவங்க அதை பாதிச்சிட கொடுத்தாரு, அடுத்தவங்களோட மனசை அதை புண்படுத்தி விடக்கூடாது என்று பேசுவேன். அவர் நடிக்கின்ற கதாபாத்திரம் முதற்கொண்டு தன்னை வருத்திக்குவாரே தவிர மற்றவங்களை வந்து அவர் இழிவாக பேசி அதை நடித்து நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. அது போன்ற ஒரு கதாபாத்திரத்தை ஏற்கக்கூடியவர் அண்ணன் MS Bhaskar அவர்கள். அவர் மட்டுமல்ல, ஏன் நம்முடைய முத்தமிழின் கலைஞர் மட்டும் சொல்கின்ற கருத்து எப்படி மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற பெயரை அண்ணா அவர்கள் சொன்னாலோ அந்த வழியில் பணியாற்றியவர் நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள். ஏன் 1999ஆம் ஆண்டு கிருபானந்த வாரியாருக்கென்று மணிமண்டபத்தை திறப்பதற்காக அவர் செல்லும் பொழுது கூட அந்த மணிமண்டபத்தை திறந்து வைத்து விட அவர் ஆற்றிய உரை அடுத்த நாள் பத்திரிகைகளும் ஆச்சரியத்துடன் எழுதியது. ஏன்னா ஒரு ஆத்திகர் அவர், கிருபானந்த வாரியாரை பொறுத்த ஒரு ஆத்திகர். ஆனால் அந்த ஆத்திகராக இருந்தாலும் சமூகத்திற்கான நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடியவர் என்கிற வரகும் போல அது யாராக இருந்தாலும் சரி, சமூக நீதி சமத்துவம் என்பதை சொல்லக்கூடியவர் ஆத்திகரே ஆனாலும் எங்களை பொறுத்தவரைக்கும் அவர்கள் நாத்திகர் தான் என்கின்ற அளவிற்கு அன்றைக்கான அந்த உரையை அவர் நிகழ்த்தினார் என்பதெல்லாம் வரலாறு. ஆக அந்த வகையில் தான் அந்த நிகழ்ச்சியிலே கலந்தும் போது கூட அங்கு அந்த அழைப்புதல்ல சொன்னது போல, குருவை மிஞ்சிய உயர்ந்த பரம்பொருள் இல்லை, குருவை மிஞ்சிய உயர்ந்த ஒரு தத்துவம் இல்லை, குரு பூஜையை போல வேறு எந்த பூஜைகளும் இல்லை என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு முத்தமிழர் கலைஞர் பேசும்பொழுது சொன்னார், எனக்கான குரு என்பது தந்தை பெரியார் தான், அவர் மிஞ்சிய பரம்பொருள் வேறு எதுவும் இல்லை, அவருடைய வழியில் வந்த எங்களுடைய தளபதி தான் பேரறிஞர் அண்ணா. ஆக அவர்களெல்லாம் பாராட்டுக்குரிய, அவர்களெல்லாம் பாராட்டி மகிழ்ந்த இந்த பெரியவருடைய மணிமண்டபத்தை திறந்து வைப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அவர் ஆற்றிய உரையெல்லாம் ஒரு வரலாறு. ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு அனைவரையும், அனைத்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கொள்கை உண்டு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நிலைப்பாடுகள் உண்டு. ஆனால் அனைத்தையும் அரவணைத்துக் கொண்டு செல்கின்ற ஒரு தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். அதன் நீட்சியாகத்தான் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில், ஏன் tamilnadu ஒட்டுமொத்த இந்தியாவிலே நம்பர் 1 முதலமைச்சர் என்று சொன்னால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்கிற பெயரை நாம் பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அவர் நடைமுறைப்படுத்துகின்ற திட்டத்தின் காரணமாகத்தான் இந்த வகையில்தான் தொடர்ந்து நம்முடைய Trichy தெற்கு மாவட்டம் முத்தமிழர் கலைஞருடைய இந்த நூற்றாண்டு ஆண்டை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது அந்த வகையிலே இதுவரைக்கும் 60க்கும் மேற்பட்டிருக்கிற நிகழ்ச்சியை நாம் கொண்டாடுகின்றோம். அதில் ஒரு முத்தாய்ப்பான நிகழ்ச்சி தான் இன்றைக்கு நம்முடைய அன்பு சகோதரி ராணி அவர்களும் என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் MS Bhaskar அவர்களும் கலந்து கொள்கின்ற இந்த நிகழ்வாக இருக்கும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கும் சரி, மேடையிலே அமர்ந்திருக்கின்ற, ஏன்னா ராணி அக்கா சொன்ன மாதிரி மேடையிலே பார்த்தீங்கன்னா 50% தாண்டி தான் இருக்கு. இருக்கிறதே நாங்கள் ஒரு 5 பேர் தான் நாங்கள் ஆம்பளைகளை இருக்கிறோம் நாங்கள். ஸோ அந்த விதத்தில் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த ரெண்டு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.